ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து அதிகமாக மசாலா நமக்கு தேவைப்படாது. சிம்பிளாக மசாலா போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அது எப்படி எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. நான் ஃபஸ்ட்டு வெறும் குக்கர் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், குக்கரில் நான் எதுவுமே போட மாட்டேன். ஆஃப் கேஜி மட்டன் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த மட்டன் தான் இப்போ போட்டிருக்கேன். குக்கரில் ஆயிலோ தண்ணியோ எதுவுமே நான் போடல. ஸோ ஃபஸ்ட்டு அந்த மட்டன் போட்டு ஒரு five to டெ டூ டு ஃபைவ் மினிட்ஸ் நான் வந்து அதை நல்லா இது பண்ணிவிடுவேன். அதோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும். மட்டனோட எந்த ஸ்மெல்லுமே அதில் இருக்காது இந்த மாதிரி பண்ணும்போது. இதுக்கப்புறமா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பரு, அப்புறமா ஒரு ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், ஆனியன் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் கொஞ்சமாக சால்ட். அப்படியே இந்த ட்ரைலேயே கொஞ்சம் அப்படியே வதக்கிடுறேன். எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ தான் நான் தண்ணியே ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் விசிலுக்கு நான் மூடி வச்சிடுறேன். ஃபோர் டு ஃபைவ் வரைக்கும் தான் வைப்பேன். ஃபோர் டு ஃபைவ் விசில் வந்துடும். அதிலே வந்து நமக்கு மட்டன் நல்லா வெந்து வந்துடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. மட்டன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. So four to five whistle போதும். அந்த ஃபோர் டு ஃபைவ் விசில்லே அது மட்டன் நல்லாவே வெந்துடும் பாருங்கள். இதில் வந்து நம்ம இப்போ சூப்பாகவும் தனியாக எடுத்து குடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து பெப்பர், ஆனியன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ அதனால் இது தனியாக நம்ம குழந்தைங்களுக்கு சூப்பாகவும் கொடுக்கலாம். நான் வந்து தனியாக சூப் எடுத்து வச்சுட்டு அவனுக்கு கொஞ்சம் கொடுத்துருவேன் என் பாப்பாவுக்கு. ஸோ அதனால தான் இந்த மாதிரி. இல்லைனாலுமே இப்படி தான் செய்வோம் நம்ம பாருங்கள். ஸோ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நான் குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். ஸோ அதனால தான் அது தனியாக எடுத்து வச்சுட்டேன். குக்கரில் வந்து இப்போ இதுக்கப்புறம் குக்கர் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு நான் வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெய் எண்ணெய் ஆட் பண்ணிட்டேன். தேவையான அளவு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் மசாலா, அதான் அந்த பட்டை லவங்கம் இது ரெண்டுமே தான் கொஞ்சமாக தான் நான் ஆட் பண்ணுவேன். வெங்காயம் வந்து மூணு எடுத்திருக்கேன். மூணு வெங்காயம் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நான் வதக்கிடுவேன். இதுக்கு நடுவில் என் பையன் வேறு எழுந்து வந்துட்டான். ஸோ அவன்கிட்ட கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு அவனையும் கூட உட்கார வச்சுட்டு தான் செஞ்சுட்டு இருந்தேன். இல்லைன்னா அவன் என்னை விடவே மாட்டான், சமைக்கவே விட மாட்டான். ஸோ அவனையே மேலே தூக்கி உட்கார வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ மறுபடியும் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ணேன்னா, பெப்பரும் கொஞ்சம் நல்லா தூள் பண்ணி வச்சுட்டேன் மிக்சிலேயே. இதுக்கப்புறம் வெங்காயமும் தக்காளியும் ஒரு ஒரு ஆஃப் வெங்காயம் ஒரு ஆஃப் தக்காளி அரைச்சி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் திக்காக வரட்டும் கிரேவின்றதுக்காக. தேங்காய் போடல நான். ஸோ அதனால்.
ஸோ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டாச்சு. இது அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். நல்லா எண்ணெயிலே வதக்கிடணும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறமா தான் நான் மிளகா பொடி ஆட் பண்ணேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருப்பேன். கரம் மசாலா மிளகா பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருப்பேன். அதிகமாக எந்த வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணல. இதில் சிம்பிளாக தான் செய்கிறேன் பாருங்கள். நல்லா அதுவே நல்லா திக்காக தான் வந்ததுங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணி ஆட் பண்ணிவிட்டு, வேக வச்ச தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டாச்சு. அது நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிவிட்டு இருந்த அந்த மிக்ஸி ஜாரையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இவனும் அடம் பிடிச்சிட்டே இருந்தான். ஸோ அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் மாற்றி உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பண்ணிகிட்ருந்தேன். நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள், நல்லா தெரியுது. இதுக்கப்புறமா தான் மிளகாய் தூள் சாரி மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை நான். பாருங்கள், நல்லா கிரேவி திக்காக வந்துடுச்சு. மட்டன் குழம்பு ரெடிங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் சிம்பிளாக தான் செஞ்சேன். ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக செஞ்சாலே நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் அது. Thank you.